அம்மா ஒரு தடவை பேசி பாருங்க, வாங்க நீங்க வாங்க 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 வாங்க.
பேச சொல்லுங்க, வாங்க. உங்களை அணுகி தெரிஞ்சுக்கலாம் தான் சம அளவுல குடமுழுக்கு ஒதுக்கிருக்கிறாங்களா, யார் தமிழ் வேள்வி நடத்துறாங்க, அந்த குழு யாரு லோக்கல் கலசத்துல வந்து தமிழ்ல வந்து ஊத்துறதுக்கு தமிழ் தண்ணீர் ஊத்துறது யார் இருக்காங்க, சம அளவு எத்தனை.
ஓம் அருள்மிகு ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நாளை காலை நடைபெற உள்ளது. இதை தமிழ் மொழியில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வீரத்தமிழர் முன்னணி சார்பாக கடந்த இருபதாம் தேதி இங்கே கோரிக்கை வைத்து அறங்காவலரை சந்தித்தோம் என்ற தகவல்களை நான் அறிந்து கொண்டு இங்கு தற்போது வந்தேன். இங்கு வந்த இடத்தில் ஆணையர் அவர்களை சந்தித்து தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் சத்தியபாமா அறக்கட்டளை சார்பாகவும் அரச யோகி கருவூறார் தமிழின குருபீடத்தின் அடியார்கள் நாங்கள் கலந்து கொண்டு கேட்டோம். ஏற்கனவே நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணி சார்பாக கொடுக்கப்பட்ட கோரிக்கை மனு, அதற்கான தமிழ் வேள்வியார் நடத்துபவர்கள் யார், எத்தனை யாகசாலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கேட்டோம். பத்தொன்பது யாகசாலை ஒதுக்கப்பட்டு பத்தொன்பது யாகசாலையில் வேள்வி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் பத்தொன்பது யாகசாலையில் தமிழ் வேள்வியார் யார் என்று தெரியவில்லை, நடத்த அனுமதி வழங்கவில்லை.
ஆணையரிடம் கேட்கும்போது, எங்களுக்கு இந்த கோயிலுக்கு தமிழில் வேள்வி நடத்துவதற்கு அனுமதி அரசாணை தனியாக ஏதும் வரவில்லை என்று கூறியுள்ளார். அப்ப ஆணையர் அவரிடம் கேட்கின்றோம், இங்கே இருக்கக்கூடிய கூடுதல் இணை ஆணையர் அவரிடம் கேட்கின்றோம், சமஸ்கிருதத்தில் நடத்த வேண்டும் என்று அரசு ஆணை வந்துள்ளதா? அமைச்சரும் சேகர்பாபு அவர்களும் சமஸ்கிருதத்தில் நடத்துவதற்கு தான் மாசாணியம்மன் கோயிலில் அரசாணை வழங்கியுள்ளாரா? அப்ப தமிழகத்தில் தமிழ்நாட்டில் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் ஆயிரம் கோயிலுக்கு மேலே குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா தமிழ் வேள்வி நடத்தி தமிழில் அர்ச்சகர்களை ஆண் பெண் அனைவர்களையும் அர்ச்சகர் ஆக்கி நாங்கள் அனைத்து சாதியினரையும் வேள்விச்சாலையில் அமர்த்தி கருவறை பூசை நிகழ்த்தி குடமுழுக்கு பெருவிழா நடத்தி சாதித்து விட்டோம் என்று கூறுகின்ற அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடம் கேட்கின்றேன். ஐயா முதல்வர், இதற்காக கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் குடமுழுக்கு விழா தமிழில் நடத்த வேண்டும் என்று தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் பெற்ற நீதி தமிழில் கருவறை பூசையும் தமிழில் சமத்துவமாக வேள்விச்சாலையில் தமிழ் வழி வேள்வி நிகழ்த்த வேண்டும். இல்லை என்றால் தமிழுக்கு சமமான இடம் கிடைக்கவில்லை என்றால் சுமார் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவுடன் உத்தரவு பிறப்பித்த மதுரை கிளை நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி இந்த இடத்தில் தமிழக அரசு அரசாணையை மீறி சமஸ்கிருத வேள்விச்சாலையில் சமஸ்கிருத வேள்வியாளர்களை மட்டுமே அமர்த்தி நிகழ்த்தி கொண்டுள்ளார்கள். இந்த சமஸ்கிருத வேள்வியால் வேள்வியாளர்களை மட்டும் நிகழ்த்துவதற்கு அரசாணை உள்ளதா? தலைமைச் செயலக சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், கூடுதல் இணை ஆணையர் இங்கே ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் கூடுதல் இணை ஆணையர் அவர்களுக்கு சமஸ்கிருதத்தில் நடத்துவதற்கு மட்டும் ஆணை வழங்கியுள்ளார்களா என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். ஓதுவார்கள் வெளியே மட்டுமே ஓதுகின்றார்கள். யாகசாலையில் யாரும் தமிழர்கள் இல்லை, தமிழ் வேள்வியும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இதை நாம் தமிழக மக்கள் உணர வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெளியிடுகின்றோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அனைவருக்கும் வணக்கம். வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாக, நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழ் முன்னணி சார்பாக கடந்த மாதம் பதினொன்று இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்னை தமிழ் அர்ச்சனை குடமுழுக்கையும் நடைபெற வலியுறுத்தி வேண்டுதல் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. பரிசீலித்து தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாளைக்கு நடக்க போகிற குடமுழுக்கு தேதி வரைக்கும் எந்த தொடர்பும் எங்களை வச்சுக்கல. அதை நேரில் கேட்க வலியுறுத்தி அம்மாவோட வந்திருந்தோம். இங்கே வந்து கேட்கல எங்களுக்கான அனுமதியோ நேரம் ஒதுக்கி பேசுகிறக்கோ முற்படாமல் அலட்சியப்படுத்தி கொண்டு ஆணையர் கைலாசமூர்த்தி அவர்கள் உடனடியாக கிளம்பணுன்ட்டு கிளம்பிட்டார். இதை இதுக்காக பேசுறதுக்கு கூட முற்பட மாட்டேறாரு. நாங்கள் தடுத்து கேட்கையில தான் இந்த மாதிரி எங்களுக்குன்னு தனி ஆணை எதுவும் வரல, அதனால் நாங்கள் பண்ண முடியாது, எங்களுக்கு கொடுத்துருக்கிற உத்தரவின்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிறாங்க. இங்கே முழுக்க முழுக்க வேள்விச்சாலைகளில் சமஸ்கிருதத்தில் பண்ணுறதா இவங்களோட உத்தரவா? இதைத்தான் இவங்க தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களா? இவங்க போதுவார்களையும் தமிழ் முறைப்படி இங்கே இங்கே பாராயணம் நடக்குது, எல்லாமே நடக்குதுங்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு சரியான இடத்துல நடக்குதாங்கிறதா பிரச்சனையாக இருக்குது. கோபுர கலசங்கள்லையும் கருவறைக்குள்ளேயும் வேள்விச்சாலையிலையும் நடத்தலைங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ஆனால் இவங்க கண் துடைப்புக்காக தமிழில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி.
வணக்கம். நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணியிலிருந்து பேசுகிறேன். என் பேர் ராஜேஷ்குமார். நாங்கள் உடுமலை சட்டமன்ற சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவங்க. நாங்கள் வந்து மாசாணியம்மன் கோயிலினுடைய குடமுழுக்கு வருகிற அடுத்த நாள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடக்குதுங்கிறத செய்தியை கேட்டு நாங்கள் நவம்பர் இருபதாம் தேதி இங்கே நிர்வாக குழு அறநிலை அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன் அவர்களுக்கும் அப்புறம் துணை ஆணையர் அவர்களுக்கும், இந்து அறநிலைத்துறையினுடைய துணை ஆணையர் இங்கே இருக்கார், அவங்களுக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். எங்கள் கட்சி சார்பாகவும் எங்களுடைய இயக்கம் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் மனு கொடுத்துருக்கோம். என்ன மனுன்னா, தமிழில் குடமுழுக்கு நடக்கணும், வேள்விச்சாலையில், யாக குண்டத்தில், மேலே கோபுரத்தில், எல்லா இடத்துலையும் தமிழில் வந்து கருவறையில் எல்லா இடத்துலையும் தமிழில் வந்து குடமுழுக்கு நடக்கணும். அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்களா இல்லையா, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். செய்ய சொல்லி கோரிக்கை விடுத்துருக்குறோம். அதுக்கான பதில் இன்னை வரைக்கும் வரல. அதே மாதிரி அந்த அதுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் அதுக்கான ஓதுவார்கள், அதை செய்யக்கூடிய வேள்வி செய்யக்கூடிய ஆட்கள் செயற்பாடு செய்யணும்னாலும் நாங்கள் செஞ்சு தரோங்கிற மனுவை மனுவில் சேர்த்தே கொடுத்துருக்கோம். ஆனால் அதை வந்து இந்த இருக்கக்கூடிய நிர்வாக குழு, அதே மாதிரி அறநிலைத்துறை அறநிலைத்துறையின் சார்பாக இருக்கக்கூடிய துணை ஆணையர் இதை செய்யலை. அதனால் அம்மா வந்திருக்காங்க. அம்மாவும் இன்னைக்கு வந்து அதை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. இதை தொடர்ந்து அம்மா பேசுவாங்க.
வணக்கம். நாளை பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இங்கே கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் வால்பாறை சட்டமன்றத்துக்கு உட்பட்ட மாசாணியம்மன் கோயிலில் குடமுழுக்கு நடப்பதாக சுமாராக இரண்டு மாதங்களுக்கு முன்பு செய்தி வெளியாகியது. அதைத் தொடர்ந்து தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாக இங்கே அற அறங்காவல்துறை தலைவர் ஐயா திரு முரளிகிருஷ்ணன் அவர்களையும் அறங்காவலர் துணை ஆணையர் ஐயா கைலாசமூர்த்தி அவர்களிடமும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் தமிழ் வேள்வி தமிழ் குடமுழுக்கை வ- வலியுறுத்தி கடந்த இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மனு கொடுத்தோம். அதைத் தொடர்ந்து எங்களுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்து இதை உறுதி செய்ய செய்ய வேண்டும் என்றும் அஹ், வேண்டுகோள் வை- வைத்திருந்தோம். அவர்களும் அதை உறுதியளித்த அளித்தார்கள். இன்று பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாங்கள் அதை உறுதி செய்வதற்காக இங்கே மாசாணியம்மன் கோயில் வந்து அதை ஆய்வு செய்த போது தமிழ் வேள்விக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தராமல் முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்திலேயே வேள்வி சாலையிலும் கருவறையிலும் கலசகுண்டலத்திலும் சமஸ்கிருத சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு நடத்து நடத்துவதற்காக இங்கே வெ- வெ- பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை மேலும் முறையிட்டு ஆணையர் அவர்களை நேரில் சந்தித்தும் முறையிட்டோம். அதுக்கு ஆணையர் அஹ், சொன்ன பதில் என்னவென்றால், எங்களுக்கு அரசாணைய அரசாணை த தனியாக தமிழில் நடத்துவதற்காக எந்த ஆணையும் இங்கு இந்த கோயிலுக்கு வழங்கப்படவில்லை, அதனால் முறைப்படி சமஸ்கிருதத்தில் நடைபெறுகிறது என்று எ- எங்களுக்கு அவர் செய்தியை சொன்னார். மேலும் நாங்கள் இதை வலியுறுத்தி தமிழ் ஓதுவார்களையும் போய் ஆய்வு செய்து பார்க்கையில் தமிழில் நடத்துவதற்கான எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து செய்- செய்து தரப்படவில்லை. மேலும் இதை நாங்கள் அஹ், கண்டித்து இங்கே இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். நன்றி.